சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன்னோடு பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டு உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். என் குழந்தையே, இந்த நேரத்திலும் மனதில் ஆயிரம் கஷ்டங்களையும் கவலைகளையும் ஆசைகளையும் வைத்துக்கொண்டு என்று நமக்கான நல்ல நேரம் வரும் என்று காத்து கொண்டிருக்கும் என் குழந்தையே, உனக்கான நல்ல செய்திதான் இது. யார் ஒருவரும் அறிவுரை கேட்டு போ என்று மனிதனாக இருக்க வேண்டுமே தவிர அடிபட்டு திருந்தும் மனிதனாக இருக்கக்கூடாது குழந்தையே. ஆனால் அப்படிப்பட்ட மனிதனாகத்தான் உன் துணை இருந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் அடிபட்டு திருந்தும் மனிதனாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது உன்னிடம் நான் சொன்ன வந்த செய்தியும் அதுதான். உன் அன்பு புரியாமல் உன்னை வேதனையில் தள்ளிவிட்டு உன் கண்ணீரை துடைக்க கூட அவருக்கு நேரம் இல்லாமல் உன்னை உதறி சென்ற உன் துணை இன்று உன்னை என் கனவில் கூட நினைக்க மாட்டேன் என்று சொல்லும் அளவு அவரது வாழ்க்கையில் நடந்துவிட்டது. யாரை பார்த்து அவர் சொல்லுகிறார் என்பதைத்தான் இன்று நான் உன்னிடம் கூற வந்திருக்கிறேன். எந்த நேரத்தை நீ எதிர்பார்த்து நீ காத்திருந்தாயோ அந்த நேரம் இன்று வந்துவிட்டது. என்ன சாயப்பா என்று குழப்பமாக கேட்கிறாயா? உன்னை விட்டுவிட்டு மற்றவர்களை நம்பி அவர்கள் பின்னே சென்ற உன் துணை இப்பொழுது அங்கு எத்தனை பிரச்சனையை சந்தித்து மனவேதனையிலும் துக்கத்திலும் இருந்து கொண்டு இதற்கு என் வாழ்க்கையே மேல், உங்களை நம்பி வந்ததால் தான் என் வாழ்க்கை போய்விட்டது என்று வருத்தத்தில் குமரி கொண்டிருக்கின்றாய். இனி கனவில் கூட உன்னை நினைக்க மாட்டேன் என்று அவர்களை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு திரும்ப உன் முகத்தில் எப்படி விழிப்பது என்ற யோசனையில் இப்பொழுது தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார். பாதுகாக்கப்பட வேண்டியது பணம் மட்டுமல்ல, பாசமான உறவுகளும் தான். இரண்டும் கிடைப்பது கஷ்டம், நிலைப்பது கஷ்டம் என்பதை ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டால் அவர் வாழ்க்கையில் எப்பொழுதும் பிரிவு என்ற வார்த்தைக்கே இடமில்லாமல் போய்விடும் குழந்தையே. இதைதான் ஒருவருக்கொருவரும் உன் சாயப்பா நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்றாவது புரிந்து கொண்டு உன் துணை இப்படி ஒரு முடிவை எடுத்ததற்கு காரணம் உன் உண்மையான அன்பு தான். என் அன்பு குழந்தையே, உன் உண்மையான அன்பும் உன்னுடைய பாசமும் அவரை இந்த அளவிற்கு பேச வைத்து விட்டது. மற்றவர்களுக்கும் உனக்கும் உள்ள வித்தியாசத்தை அவர் புரிந்துவிட்டார். இனி உன் வாழ்க்கையில் வந்தால் நீண்ட காலமாக பிரிந்த உன் துணை உன் மீது அன்பு பொழிந்து பாசமாக இருக்கப் போகிறார். என் குழந்தையே, உன் வாழ்க்கைக்கான மாற்றங்கள் கிடைக்கும்.
அந்த நாள் தேடி வந்துவிட்டது. எதை நினைத்தும் வேதனைப்படாமல் தைரியத்தோடு நிம்மதியாக இரு. உன் துணை உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை மலரும் நேரம் வந்துவிட்டது. பயப்படாமல் கலங்காமல் காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.